தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க சில முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போ முழுமையாக பார்க்கலாங்க. ஸோ நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது உங்களுக்கு அவசியம். தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் driver, conductor, A E, J E, technical assistant இப்படி அனைத்து விதமான பணியிடங்களையும் நிரப்பதற்குண்டான ஒரு புதிய அரசாணையை
விரைவில் வெளியிட இருக்காங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் டிரைவர், கண்டக்டர் பணியிடங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து காணப்படுதுங்க. இந்த க பணியிடங்களை நிரப்பும் பொருட்டு புதிய அறிவிப்புகள் எப்போதெல்லாம் வர வரணும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் நிச்சயமாக நீங்கள் தற்சமயம் ஜாயின் பண்ண சில விதிமுறைகள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த விதிமுறைகளை பயன்படுத்தி தாங்க போக்குவரத்து கழகத்தில் யாராக இருந்தாலும் ஜாயின் பண்ண முடியும். So driver, conductor, A E, J E, technical assistant இந்த மாதிரி பணியிடங்கள் எல்லாமே தற்சமயம் இருக்குது. இந்த பணியிடங்களை நிரப்புறதுக்கு உண்டான வழிமுறைகளை தற்சமயம் செஞ்சுட்டு வராங்க. ஸோ போக்குவரத்து கழகம் டிரைவர், கண்டக்டர் பணியிடங்களை நிரப்புறதுக்கு இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை பொறுத்தவரை நிறைய பேர் ரெடியாக இருக்காங்க. இப்போது டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸ் எல்லாமே வாங்கிட்டு தற்சமயம் ரெடியாக இருக்காங்க. விரைவில் இவர்களுக்கு உண்டான ஒரு புதிய நோட்டிஃபிகேஷனை போக்குவரத்து கழகம் வெளியிட இருக்கிறதாக தகவல்கள் வந்திருக்குங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி தற்சமயம் டிரைவிங் லைசன்ஸ், கண்டக்டர் லைசன்ஸ் இன்னும் நீங்கள் வாங்காமல் இருந்தீங்கன்னா உடனடியாக அருகாமையில் இருக்கிற ஆர்டிஓ அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸை வாங்கி கொள்ளுங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தற்சமயம் டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸ் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு புதிய போக்குவரத்து கழகத்தில் ஜாயின் பண்ண வழிமுறைகள் எல்லாமே கிடைக்குங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் போக்குவரத்து கழகத்தில் தற்சமயம் driver, conductor, A E, J E, technical assistant அனைத்து பணியிடங்களுக்கு உண்டான ஒரு அறிவிப்பு ரெடியாக இருக்குங்க. ஸோ இந்த டைமை பொறுத்த வரைக்கும் போக்குவரத்து கழகத்தில் நிறைய நபர்கள் ரெடியாக இருக்காங்க. எப்பொழுது வேண்டுமானாலும் அறிவிப்பு வெளியிடப்படும் அப்படின்ட்டு எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு எல்லாமே எதிர்பார்த்த மாதிரி போக்குவரத்து கழகத்தில் இந்த செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்குள் முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுதுங்க. ஸோ போக்குவரத்து கழகத்துடைய சில முக்கியமான அறிவிப்புகள் இன்னும் சில தினங்களில் நமக்கு கிடைக்கும். டிஎன்எஸ்சி சொந்தமான செய்திகளை உடனுக்குடன் பெற நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.